இயக்குனர் RK Selvamani அரசியல் வந்து மனிதர்களை பிரிக்கும், ஆனா சினிமா மனிதர்களை ஒன்று சேர்க்கும், அரசியல்வாதிகள் சினிமால இன்ஃபுளுயன்ஸ் பண்ண வேணாங்கிற மாதிரி ஒரு இதுல சொல்லியிருந்தாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் அரசியலிலும் ஈடுபாடு உள்ளவர். அவருடைய துணைவியார் அரசியலில் ஒரு முக்கியமான புள்ளியாக இருப்பவர். அவர் எந்த கான்டெக்ஸ்டில் அப்படி சொன்னார்னு எனக்கு தெரியாது. எதுவும் தனித்து இயங்க முடியாது. கலையாக இருந்தாலும் அரசியலாக இருந்தாலும் ஆன்மீகமாக இருந்தாலும் இதர கலாச்சாரங்களாக இருந்தாலும் ஒன்றோடு ஒன்று இணைந்தவை, பிணைந்தவை.
தக் லைஃப் குறித்த
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது. சினிமா அரசியல் கலப்பே இல்லாமல் இயங்க முடியாது. எனவே எல்லாம் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தவை தான். வேற இது தக் லைஃப் என்ன சொல்லுங்க.
ஓகேண்ணா. ஆமா சார், கமலஹாசன் அவர்கள் பேசியது தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்தது என்ற அந்த கருத்து வந்து கன்னடத்துல இப்போ பெரிய சர்ச்சையா பாக்குறாங்க. அவருடைய படம் கூட வெளியாக முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நீதிமன்றமும் வந்து மன்னிப்பு கேட்க முடியாத என்ற கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார் கமலஹாசன் அவர்கள் பேசினது, இதுக்கு பின்னாடி இருக்க அரசு?
அவர் திரு கமல்ஹாசன் அவர்கள் எந்த உள்நோக்கத்தையும் கொண்டு அவர் பேசவில்லை, உள்நோக்கத்தோடு பேசவில்லை. ஒரு மொழியை உயர்த்த வேண்டும், ஒரு மொழியை தாழ்த்த வேண்டும் என்கிற எண்ணத்திலும் அவர் பேசவில்லை. அவர் அந்த இசை வெளியீட்டு விழா நிகழ்விலை பேசுகிற போது மிக இயல்பாக இவையெல்லாம் ஒரே குடும்பம் என்கிற பொருளில் பேசியிருக்கிறார். இதுவரையில் வெளிவந்திருக்கிற மொழி ஆய்வு நூல்கள் அனைத்தும் மொழியியல் வல்லுநர்கள் யாவரும் திராவிட மொழிகளின் தாய் தமிழ் என்பதை பல தரவுகளின் மூலம் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். கால்டுவேல் அவர்களின் நூல் திராவிட ஒப்பிலக்கணம் என்ற ஒரு நூலை அவர் வெளியிட்டிருக்கிறார். அந்த ஒப்பிலக்கணம் என்பது தமிழிலிருந்துதான் பிற மொழிகள், தென்னிந்திய மொழிகள் தோன்றி இருக்கின்றன என்கிற கருத்தை உறுதிப்படுத்துகிறது. இந்த ஆய்வுகளின் கருத்துக்களில் இருந்துதான், முடிவுகளிலிருந்துதான் கமல்ஹாசன் அவர்களின் கருத்து வெளிப்பட்டிருக்கிறது. கன்னடர்கள் இதை எப்படி புரிந்து கொண்டார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் சில அமைப்புகள் திட்டமிட்டு அரசியலாக்குகிறார்கள். அதை நாம் மீண்டும் கூர்மைப்படுத்த வேண்டிய தேவையில்லை.
சார், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு தொடர்பான தீர்ப்பு நேற்று வெளியாயிருக்கு. இந்த நிலையில முன்னாள் பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை ஒரு கருத்து வீடியோவா வெளியிட்டிருக்காரு. அதுல அந்த சார் என்பவர்கள் குறித்த விவரங்கள்லாம் இல்லை, அதே மாதிரில இதில் மேலும் பலர் விசாரிக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் உள்ளிட்டோரை குற்றச்சாட்டி அந்த வீடியோ வெளியிட்டிருக்காரு. இந்த வழக்கு பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
அவர் IPS ஆஃபீஸராக இருந்தவர். அவருக்கு இன்வெஸ்டிகேஷனா என்னன்னு தெரியும், இன்ட்ராகேஷனா என்னன்னு தெரியும், நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை எப்படி நடக்குங்கிறது தெரியும். புலன் விசாரணை முடிந்து, வழக்கு விசாரணை முடிந்து, சாட்சியங்கள், சான்று ஆவணங்கள் யாவற்றையும் அடிப்படையாக கொண்டு ஒரு தீர்ப்பு வெளியாகிவிட்டது. இப்போது ஜீரோவிலிருந்து அதை தொடங்க வேண்டும் என்பதைப் போல அவர் பேசுவது அப்பட்டமான அரசியல். வேண்டுமானால் அவர் இந்த தீர்ப்பிலே உடன்பாடு இல்லை என்று அப்பீலுக்கு போகலாம், மேல்முறையீட்டுக்கு போகலாம். அந்த மேல்முறையீட்டில் இந்த பிரச்சனைகளை எல்லாம் அவர் பேசலாம். அவர் போக முடியாது, பாதிக்கப்பட்ட தரப்பிலிருந்து போகலாம்.
தமிழ்நாடு அரசு மேல்முறையீட்டுக்கு போக வாய்ப்பு இருக்குமா சார்? இல்லை நீங்க வலியுறுத்த?
இல்லை, அந்த வழக்கில் இப்போ தண்டனை பெற்றவர் வந்து மேல்முறையீடு போகலாம். அந்த மேல்முறையீட்டில் அவர் சொல்ல முடியாது, என்னோட மற்றவங்களும் இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. நான் குற்றவாளி இல்லைன்னு தான் அவர் சொல்ல முடியும், அல்லது குற்றத்துக்கு தண்டனையை குறைங்கன்னு தான் சொல்ல முடியும். இதை எப்படி திருப்பி ரீஓப்பன் பண்ணுறதுன்னு நமக்கு தெரியல. அவர் எப்படி இதை பேசுகிறாருன்னு தெரியல நமக்கு. இன்வெஸ்டிகேஷன் சைடில் நீங்கள் பேசணும். இன்வெஸ்டிகேஷன் இருக்கும்போதே நீங்கள் பேசணும். அதாவது கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் நடக்கிற போதே சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பேசி அதை மாற்றலாம். சிபிஐ விசாரணைக்கு மாற்றுங்க. உங்கள் சென்ட்ரல் ஏஜென்சி உங்களுக்கு உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்போ சிபிஐ விசாரணைக்கு மாற்றிருக்கலாம். இது முடிஞ்சு போச்சு. இது முடிஞ்சது பிறகு இதை எப்படி ரீஓப்பன் பண்ணுறதுங்கிறது அவர் தான் சொல்லணும். அவர் ஒரு IPS officer.